Hello friends, welcome to Tamil Agro Tech. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெற்பயிருக்கு நடவுக்கு முளைக்க முன் பயன்படுத்தக்கூடிய டாப் பிராண்டட் களைக்கொல்லிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூபிஎல் கம்பெனியோட ஈரோஸ், கொர்டிவா கம்பெனியோட கொரியான், தனுகா கம்பெனியோட கெம்பா, பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ், சிஞ்சென்டா கம்பெனியோட ரிஃபிட் ப்ளஸ் மற்றும் ரிஃபிட் மற்றும் பிஐ கம்பெனியோட லோன்டெக்ஸ் பவர். இந்த களைக்கொல்லிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லிகளை எப்போ பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எத்தனையாவது நாளில் பயன்படுத்தணும் மற்றும் இந்த களைக்கொல்லிகளோட விலை, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெற்பயிருக்கு களை முளைக்கும் முன் பயன்படுத்தக்கூடிய டாப் பிராண்டட் களைக்கொல்லிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்ஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது களை நிர்வாகத்தில் ஆரம்ப கட்டமே மிக முக்கியமானது. களைகள் முளைக்க ஆரம்பிக்கும் முன்பே பயிரில் முளைக்கக்கூடிய களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு சிறந்த களைக்கொல்லி பிராண்டுகள் எவை, அவற்றில் எது அதிக செயல்திறன் கொண்டது, சந்தையில் உள்ள டாப் பிராண்டு களைக்கொல்லிகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மருந்துக்கும் தனித்தனி வேலை திறன் இருக்குது. ஒரு வயலில் வேலை செஞ்சது இன்னொரு வயலில் அதே மாதிரி வேலை செய்யாமலும் இருக்கலாம். அதனால் களையின் வகையை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு மருந்தை செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், யூபிஎல் கம்பெனியோட ஈரோஸ் பற்றி பார்க்கலாம். ஈரோஸ் இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா பிரெட்டிலாக்ளோர் 6% மற்றும் பைராசோசல்ஃபியூரான் எத்தில் 0.15%. இந்த மருந்தை நடவு நட்ட 5 நாட்களுக்குள் மணல் அல்லது யூரியாவுடன் கலந்து போடலாம். இந்த மருந்தை போடுறதுனால வயலில் வரக்கூடிய புல்வகை களைகள், கோரை வகை களைகள் மற்றும் அகன்ற இலை களைகள் போன்ற எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்துகிறது. இதோட டோஸ் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ பயன்படுத்தணும். இதோட விலை தோராயமாக 800 ரூபாய் வரை இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொர்டிவா கம்பெனியோட கொரியான். இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா பெனாக்சிலாம் 0.95% மற்றும் பூட்டாக்ளோர் 38.8%. இந்த மருந்தை நடவு நட்ட 3 நாட்களிலிருந்து 7 நாட்களுக்குள் மணல் அல்லது யூரியாவுடன் கலந்து போடலாம். இந்த மருந்தை பயன்படுத்துறதுனாலையும் வயலில் வரக்கூடிய புல்வகை களைகள், கோரை வகை களைகள் மற்றும் அகன்ற இலை களைகள் போன்ற எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்துகிறது. ஒரு ஏக்கருக்கு 800 ml பயன்படுத்தணும். இதோட விலையும் 750 முதல் 800 ரூபாய் வரை இருக்கலாம்.
அடுத்து பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ். இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா ட்ரையாஃபாமோன் 20% மற்றும் எத்தாக்சி சல்ஃபியூரான் 10%. இந்த மருந்தை நடவு நெட்ட 3 நாட்களிலிருந்து 7 நாட்களுக்குள் மணல் அல்லது யூரியாவுடன் கலந்து போடலாம். இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால வயலில் வரக்கூடிய புல்வகை களைகள், கோரை வகை களைகள், அகன்ற இலை களைகள் போன்ற எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்துகிறது. ஒரு ஏக்கருக்கு 60 கிராம் பயன்படுத்தணும். இதோட விலை சற்று அதிகம், 850 முதல் 900 ரூபாய் வரை இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஞ்சன்டா கம்பெனியோட ரிஃபீட். இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிலாக்ளோர் 50%. இந்த மருந்தை நடவு நட்ட 2 நாட்களிலிருந்து 5 நாட்களுக்குள் மணல் அல்லது யூரியாவுடன் கலந்து போடலாம். இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால வயலில் வரக்கூடிய புல்வகை களையை மட்டுமே கட்டுப்படுத்தும். ஒரு ஏக்கருக்கு 500 ml பயன்படுத்தணும். இதோட விலை 350 ரூபாய் வரை இருக்கலாம். அல்லது கோரை வகை களைகளையும் அகன்ற இலை களைகளையும் கட்டுப்படுத்தணும்னா தனுக்கா கம்பெனியோட கெம்பா ஒரு ஏக்கருக்கு 12 கிராம் இந்த மருந்தை ரிஃபிட் மருந்து கூட சேர்த்து போட்டோம்னா இந்த கெம்பா கோர வகை களைகள் மற்றும் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்தும். ரெண்டும் கலந்து போடுறதுனால எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்தி நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த 12 கிராம் கெம்பாவோட விலை 220 ரூபாய். மொத்தம் உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 550 ரூபாயிலே முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே சிஞ்சன்டா கம்பெனியோட ரிஃபிட் ப்ளஸ். இது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டது. இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா pretilachlor 37% fast DSA formula கொண்டது. அப்படின்னா டிசால்வ் ஸ்ப்ரெட் ஆக்ஷன், அதாவது விரைவில் கரைந்து பரவி செயல்படுதல். இந்த மருந்தை நடவு நட்ட 2 நாட்களிலிருந்து 3 நாட்களுக்குள் தெளிக்கலாம். இந்த மருந்தை பயன்படுத்துறது ஈஸி. பாட்டிலுக்கு மேலே உள்ள மூடியை கழட்டிட்டு ஹோல்ஸ் போட பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பின் எடுத்து 4 ஹோல் போட்டுட்டு அப்படியே தெளிச்சிட்டு போகலாம். இதை பயன்படுத்துறதுனால வயலில் வரக்கூடிய புல்வகை களையை மட்டுமே கட்டுப்படுத்தும். ஒரு ஏக்கருக்கு 600 ml பயன்படுத்தணும். இதோட விலை 450 ரூபாய் வரை இருக்கலாம். இதுவும் முன்னாடி ரிஃபீட்டில் பார்த்த மாதிரி தான். மற்ற களைகள் வரும்போது தனுக்கா கம்பெனியோட கெம்பா ஒரு ஏக்கருக்கு 12 கிராம். இந்த மருந்தை ரிஃபீட் ப்ளஸ் மருந்து கூட சேர்த்து தெளிச்சோம்னா கோர வகை களைகள் மற்றும் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்தும். ரெண்டும் கலந்து தெளிக்கிறதுனால எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்தி நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த கெம்பாவை 100 ml தண்ணியில் கலந்து அந்த ரிஃபீட் ப்ளஸ் பாட்டிலில் கலந்து சேர்த்து தெளிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு மொத்தம் விலை 650 ரூபாயிலே முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஐ கம்பெனியோட லோன்டெக்ஸ் பவர். இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா பென்சல் ஃபியூரான் மெத்தில் 0.6% மற்றும் பிரெட்டிலாக்ளோர் 6%. இந்த மருந்தை நடவு நட்ட 6 நாட்களுக்குள் மணல் அல்லது யூரியாவுடன் கலந்து போடலாம். இந்த மருந்தை போடுறதுனால வயல்ல வரக்கூடிய புல்வகை களைகள், கோரை வகை களைகள் மற்றும் அகன்ற இலைக்களைகள் போன்ற எல்லா வகை களைகளையுமே கட்டுப்படுத்துகிறது. இந்த லோண்டெக்ஸ் பவர் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ பயன்படுத்தணும். இதோட விலை 800 ரூபாய் முதல் 850 ரூபாய் வரை இருக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் நீங்கள் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் பார்த்த மருந்து எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.